வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 355வது பாடலை கேட்போமே. பெயல் கால் மறைத்தலின் விசும்பு காணலரே, நீர் பரந்து ஒழுகலின் நிலம் காணலரே, எல்லை சேறலின் இருள் பெரிது பட்டன்று, பல்லோர் துஞ்சும் பானாள் கங்குல் யாங்கு வந்தனையோ ஓங்கல் வெற்ப, வேங்கை கமழும் எம் சிறுகுடி யாங்கு அறிந்தனையோ நோகோ யானே. பாடியவர் கபிலர். இரவுக்குறி நேர்ந்த தலைமகற்கு தோழி நொந்து கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் தலைவன். சொற்பொருள்: பெயல் முகில், பட்டன்று பட்டது, உண்டாயது, துஞ்சும் தூங்கும், பால்நாள் நடுயாமம், ஓகாரம் ஏகாரம் அசைநிலைகள். பாடலின் பொருள்: உயர்ந்த மலைநாடனே, தொடர்ந்து மழை பொழிவதால் நீர்த்தாரைகள் மறைப்பதால் விசும்பு வானம் தெரியவில்லை. மழை நீர் எங்கும் பரந்து ஓடுவதால் நிலமும் தெரியவில்லை. சூரியன் ஞாயிறு மேற்கு திசையில் மறைவதால் வெளிச்சம் இல்லை, இருள் நிறைந்துள்ளது. எல்லோரும் தூங்கும் இந்த நடு இரவில் நீ எப்படி வந்தாய்? வேங்கை மலர்கள் மணம் கமழும் எம் சிற்றூருக்கு வருவதற்கு எப்படி வழி அறிந்தாய் என மழைப்பொழிவை விவரித்து தலைவன் வரவை வியப்பது போல் பேசுகிறாள் தோழி. மழை நேரத்தில் மலைச்சாரலில் விண்ணில் ஒளி இல்லை, நிலத்திலும் மழை நீர் நிறைந்துள்ளதால் வழி தெரியவில்லை என தலைவன் வழி காண்பதில் உள்ள சிக்கலை காட்டும் பாடலை மீண்டும் கேட்போமா? பெயல் கால் மறைத்தலின் விசும்பு காணலரே. பெயல் கால் இங்கு மழைத்தாரைகள் என்பது பொருள். பெயல் கால் என்பதற்கு பெயல் கண் என்றொரு பாட வேறுபாடும் உண்டு. பெயல் கால் மறைத்தலின் விசும்பு காணலரே, விசும்பு காணலரே, காணலரே என்பதற்கு காணலையே என்று ஒரு பாட வேறுபாடும் உண்டு. நீர் பரந்து ஒழுகலின் நிலம் காணலரே, நிலம் தெரியாதபடி மழை நீர் ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரம். எல்லை சேறலின் இருள் பெரிது பட்டன்று, எல் கூட்டல் ஐ, சூரியன் மறைவதால் இருள் நெருங்கிய பகுதியாக, இருள் மிக்க பகுதியாக இருக்கிறது. பல்லோர் துஞ்சும் பானாள் கங்குல், ஊர் மக்கள் எல்லோரும் தூங்குகின்ற நடு இரவில் யாங்கு வந்தனையோ ஓங்கல் வெற்ப, எப்படி வந்தாய் தலைவனே மலைநாடனே என்று கேட்கின்றாள். மிக எளிமையான பாடல், ஆனால் பொருள் நிறைந்த பாடல், பொருள் பொதிந்த பாடல். வேங்கை கமழும் எம் சிறுகுடி யாங்கு அறிந்தனையோ, வேங்கை மலர்கள் மணம் கமழ்கின்ற எம்முடைய சிறுகுடியை எவ்வாறு அறிந்தாய்? நோகோ யானே, நான் உன்னுடைய நிலைக்காக மிகவும் வருந்துகிறேன் என்கிறாள். ஏனென்றால் வேங்கை கமழ்கின்ற சிறுகுடி என்பதனால் மணம் கமழ்கின்ற அந்த சிறுகுடியை தலைவன் அறிவதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. இருந்தாலும் இரவில் நடந்து வருகின்ற தலைவன், எனவே இரவுக்குறியை மறுத்து தோழி நயம்பட தலைவனை வரைவு நேர்கிறாள். இரவில் நடப்பவர்கள் விண்மீன் நிலை கண்டு திசை அறிவர் என்பதனால் விசும்பு காண முடியவில்லை என்பது திசை காண்பது அரிது என்னும் குறிப்பு பொருளை தருகிறது. நிலம் காணவில்லை என்பது தலைவன் நடப்பதற்கும் இடையூறுகள் நிறைந்த பகுதியாக ஆயிற்று என்பது பொருள். வேங்கை மலர் மணக்கும் சிறுகுடி எனவே வந்த தலைவன் ஆனான். மழைப்பொழிவு தடங்கல் செய்தாலும் தலைவியின் இல்லம் தேடி வந்த தலைவன். ஏனென்றால் தலைவி இருக்கும் ஊர் வேங்கை மரங்கள் நிறைந்த ஊர். எனவே மலர் மணம் அறிந்து வந்த தலைவன். மலர் மணம் தலைவனுக்கு வழிகாட்டி தலைவி வீட்டுக்கு அழைத்து வந்த தலைவன் என்பது பொருள். குறிஞ்சித்திணை என்பது மலையும் மலை சார்ந்த இடமும் ஆகும். குறிஞ்சி பாடுவதில் வல்லவரான கபிலர் மழைக்காலத்தில் வேங்கை கமழும் சிறுகுடி எப்படி இருந்தது என்பதையும், வேங்கை கமழும் சிறுகுடியை அறிந்து வந்த தலைவன் பருவம் படுத்தும் பாட்டையும் காட்டும் அழகிய அகப்பாடல் ஆகும்.